ரேஷ்மாவின் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கவில்லை என ஜானின் அப்பா அவனிடம் சொன்னதும் அவனது இதயம் வேகமாக துடித்தது. இதில் எதுவும் அவனது தவறில்லை. ஆனாலும் ஜான் மற்றவர்களை சற்று குற்ற உணர்ச்சியுடனே பார்த்தான். ரேஷ்மா அவனை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தாள், அவன் பேசவிருக்கும் வார்த்தைக்காக. அவனது அப்பாவிடம் பேசிவிட்டு ஜான் ஒரு பெரு மூச்சு விட்டான். ரேஷ்மாவின் அத்தையை திரும்பி பார்த்தான். அவன் சற்று நிதானமாகி, நான் என் அப்பா கிட்ட கேட்டேன். ஆமா, அவர்தான் சக்தி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் நாராயணன் கிட்ட பேசி அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்காரு என கூறினான். அவனுக்கு உண்மையை சொல்ல சற்று பயமாகவே இருந்தது. ரேஷ்மா உட்பட எல்லோரும் அவனை நம்பியதே அவனது பயத்திற்கான காரணம். மேலும் எங்கு அந்த உண்மை தெரிந்தால் எல்லோருடைய கேலிக்கும் ஆளாகி விடுவோமோ என்ற பயமும் கூட அவனை இப்படி பேச வைத்தது. உடனே ரேஷ்மா அவளது அத்தையை பார்த்து, அத்தை, நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, ஜான் தான் கண்டிப்பா உதவி இருப்பான்னு, இப்ப பார் என அவளது அத்தையிடம் ஜானுக்காக பேசினாள். மேலும் அவளது அத்தைக்காக அவளே ஜானிடம் மன்னிப்பும் கேட்டாள். அப்போது அங்கு இருந்தவர்கள் எல்லோரும் ஜானை ஒரு ஹீரோவை போல பார்த்தனர். அவனது அப்பாவின் செல்வாக்கு மிகப்பெரியது என பேசியும் கொண்டனர். ஆனால் அவர்கள் யாருக்கும் தெரியாது உண்மையான ஹீரோ கிஷோர் தான் என்று. அவனோ ஒரு மூலையில் நின்று அமைதியாக அங்கு நடக்கும் நாடகத்தை பார்த்து கொண்டிருந்தான். மறுநாள் கிளாஸ் முடிந்து கிஷோர் காலேஜ் வாசலில் நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்போது பரிச்சயமான ஒரு பெண்ணின் குரல் அவனை பெயரை சொல்லி அழைத்தது. கிஷோர், கிஷோர்! அவன் உடனே திரும்பி பார்த்தான். அவனது தோழி நித்யா வந்து நின்றாள். காலேஜ் ஃபீஸ் கட்ட இன்னும் 2 நாட்களே இருந்த நிலையில் வகுப்பு நடந்து கொண்டிருந்த போது ஃபீஸ் கட்டாதவர்களின் பெயர்களை படித்து விரைவில் ஃபீஸை கட்டச் சொல்லி சர்க்குலர் வந்திருந்தது. அதில் கிஷோரின் பெயரும் எழுதியிருந்தது. அவனது வறுமையை பற்றி கூட படிக்கும் சக மாணவர்களுக்கும் தெரியும். மேலும் அவன் பார்ட் டைமாக ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்து காலேஜ் ஃபீஸை கட்டுவது என்பதும் சிரமம்தான். கிஷோரின் நிலைமை தெரிந்து அவள் அவனுக்கு கொஞ்சம் பணம் தர முன் வந்தாள். நித்யா, ஏ கிஷோர், ஃபீஸ் கட்ட உனக்கு எதுவும் பணம் வேணுமா சொல்லு, நான் தரேன் என்றாள். கிஷோர் சற்று அமைதியாக இருந்து அவளை பார்த்து சிரித்தபடியே, கேட்டதுக்கு ரொம்ப thanks Nithya, ஆனால் எனக்கு தேவைப்பட்டா கண்டிப்பா நான் உங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன் என பதிலளித்தான். அப்போது அதனை ஒரு ஓரமாக கேட்டுக்கொண்டிருந்த மேனகா சத்தமாக சிரித்தபடியே கிஷோரின் முன் வந்து நின்றாள். பின் அவனை நக்கலாக பார்த்து, இப்ப தெரியுதா நான் ஏன் உன்னை காதலிக்கலன்னு? உன்கிட்ட எதுவுமே கிடையாது. நீ எப்போதும் எல்லாத்துக்கும் மற்றவங்களை சார்ந்துதான் இருக்கணும். ஏன்னா உன் தகுதி அப்படி என அவன் வசதி இல்லாதவன் என்பதை சொல்லி காட்டினாள். கிஷோர் அவளுக்கு பதில் எதுவும் சொல்லவில்லை. அமைதியாகவே நின்றிருந்தான். அவனுடன் இருந்த நித்யா, ஏ மேனகா, நீ ஏன் அவனை இப்படி பேசுற? அவன் நம்ம கூட படிக்கிறவன், அவனுக்கு நாம தான் உதவி பண்ணணும் என கோபமாக மேனகாவிடம் சொன்னாள். உடனே கிஷோர் நித்யாவிடம், நித்யா பிளீஸ், நீ எதுவும் பதில் சொல்லாத என அவளிடம் கேட்டுக்கொண்டான்.
ஆனால் மேனகா அவனை ஏளனமாக பார்த்து சிரித்தபடியே நின்றிருந்தாள். இதை பார்த்த நித்யாவிற்கு கோபம் தலைக்கேறியது. நீ எல்லாம் திருந்தாத ஜென்மம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றாள். அப்போது ஒரு கருப்பு கலர் வோல்க்ஸ்வாகன் கார் ஸ்டைலாக வந்து அவர்கள் அருகில் நின்றது. காரின் கண்ணாடி மெதுவாக திறந்தது. உள்ளே கௌதம் உட்கார்ந்திருந்தான். அப்போது அந்த வழியே சென்ற மாணவர்கள் அவனது காரை பார்த்து பொறாமைப்பட்டனர். கௌதம் காரிலிருந்து வெளியே இறங்கினான். உடனே மேனகா ஆச்சரியத்துடன் பார்த்துவிட்டு கௌதம் என அழைத்தபடியே சென்று அவனை கட்டிப்பிடித்தாள். பின் கௌதம் புதிதாக வாங்கிய காரை சுற்றி பார்த்தாள். பின் இருவரும் காரில் ஏறினர். உடனே மேனகா கிஷோரை அலட்சியமாக பார்த்தாள். மேலும், நான் உன்னை விட்டு பிரிஞ்சப்புறம் எனக்கு என்ன மாதிரியான வசதியான வாழ்க்கை கிடைச்சிருக்கு பாத்தியா? இப்படியான ஒரு வசதியான வாழ்க்கைய எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னால் எனக்கு தர முடியாது கிஷோர் என அவளின் அந்த அலட்சிய பார்வையின் மூலம் கிஷோரிடம் சொன்னாள். அப்போது கிஷோரும் மிக சாதாரணமாகவே அவளை பார்த்தான். ஒருவேளை மேனகா கிஷோரை உண்மையாக காதலித்திருந்தால் அவன் அந்த காரை விட இன்னும் விலையுயர்ந்த கார்கள் அவளுக்கு பரிசாக அளித்திருப்பான். பின் திரும்பி டிரைவர் சீட்டில் உட்கார்ந்திருக்கும் கௌதமிடம், கௌதம், நாம் இப்ப எங்க போறோம் என கேட்டாள் மேனகா. அதற்கு கௌதம் லேசாக சிரித்துவிட்டு, அது சர்ப்ரைஸ், சொல்ல மாட்டேன், அழைச்சிட்டு போறேன் என சொல்லி வேகமாக காரை எடுத்தான். கல்லூரியில் அனைவரும் பொறாமையுடன் மேனகாவையும் கௌதமின் காரையும் பார்த்தனர். மேனகா அதனை பார்த்து ரசித்தாள். கார் சிட்டிக்குள் வேகமாக சென்றது. மேனகா அந்த புதிய காரை அங்கும் இங்கும் சுற்றி பார்த்தாள். அந்த கார் பார்க்க விலை உயர்ந்த காராக இருந்தது. மேனகா உள்ளுக்குள் மிகுந்த சந்தோஷமாக இருந்தாள். மேலும் கிஷோரை விட்டு பிரிய அவள் எடுத்த முடிவு சரியானதுதான் எனவும் உள்ளுக்குள் நினைத்துக் கொண்டாள். அப்போது கௌதமின் ஒரு கை அவள் தொடையில் வந்து விழுந்தது. இன்னொரு கை ஸ்டியரிங்கை பிடித்திருந்தது. மேனகா கௌதமின் கையை பார்த்தாள். ஆனால் அவள் அவன் கையை எடுக்க முயற்சிக்கவில்லை. கௌதம் பெண்கள் மத்தியில் பிரபலமானவன். அதனால் அவனுடன் டேட்டிங் செல்ல நிறைய பெண்கள் காத்திருந்தனர். மேலும் கையை எடுத்து இந்த வாழ்க்கையை முடித்துக்கொள்ள அவள் விரும்பவில்லை. கார் நேராக ஹாலிடே இன் ஹோட்டலுக்குள் சென்றது. உடனே மேனகா ஆச்சரியத்தில் ஆழ்ந்தாள். கௌதம், நாம இங்கதான் இப்ப சாப்பிட போறோமா என வியப்பாக கேட்டாள். அவளால் அதனை நம்ப முடியவில்லை. ஏனென்றால் சிட்டியின் நம்பர் 1 உணவகம் இதுதான். மேலும் மிகப்பெரிய பணக்காரர்கள் தான் இங்கு வந்து சாப்பிடுவார்கள். காரை வாலெட் பார்க்கிங்கில் விட்டுவிட்டு இருவரும் இறங்கினர். அப்போது கௌதம், என்ன ஆச்சரியமா இருக்கா?
சரி வா, உள்ள போலாம், நான் முன்னாடியே டேபிள் புக் பண்ணிட்டேன் என சொல்லி சிரித்தபடியே மேனகாவின் தோளில் கையை போட்டு உள்ளே அழைத்துச் சென்றான். அங்கு சாப்பிடுவதற்கு கௌதம் நிறைய பணம் கொடுத்திருந்தான். இது அவனுக்கு கொஞ்சம் அதிகமான செலவுதான். ஆனால் மேனகா மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தாள். உள்ளே சென்று இருவரும் புக்கிங் செய்ததை அங்கிருந்த பணியாளர்களிடம் காட்டினர். உடனே கௌதமையும் மேனகாவையும் அவர்கள் டேபிளுக்கு அழைத்துச் சென்றனர். மேனகா ஹோட்டலின் உள்ளே அலங்கரிக்கப்பட்டிருப்பதை பிரமிப்புடனே பார்த்து வந்தாள். அப்போது அவள் கௌதமின் கையை இறுக்க பிடித்துக் கொண்டாள். அவள் வாழ்நாளில் இப்படி ஒரு ஹோட்டலில் சாப்பிடுவேன் என்று நினைத்து கூட பார்த்ததில்லை. இருவரும் அவர்களது டேபிளில் உட்கார்ந்தனர். அப்போது சில இசை கலைஞர்கள் ரம்யமாக வயலின் வாசித்துக் கொண்டிருந்தனர். மேனகா தன்னை ஒரு இளவரசி போல உணர்ந்தாள். மீண்டும் கௌதமின் கையை பிடித்து ரொம்ப நன்றி என கூறினாள். பின் அவளது செல்போனை எடுத்து அந்த ஹோட்டலை சுற்றி போட்டோ எடுத்தாள். அருகில் இருந்த கௌதமை அழைத்து இருவரும் செல்ஃபி மற்றும் முத்தமிட்டுக் கொண்டும் போட்டோ எடுத்துக் கொண்டனர். உடனே இருவரும் அந்த போட்டோவை ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் போட்டு அவர்கள் இருக்கும் இடத்தையும் குறிப்பிட்டிருந்தனர். அந்த போட்டோக்கள் சில நிமிடங்களிலேயே கல்லூரி மாணவர்களிடம் பிரபலமானது. அந்த போட்டோக்களின் கமெண்ட் பாக்ஸில், மேனகா நீங்க ஹாலிடே இன்ன்ல சாப்பிட்றீங்களா, எனக்கு ஆச்சரியமா இருக்கு என ஒருவன் கமெண்ட் செய்திருந்தான். ஒரு பெண், எனக்கு மிகவும் பொறாமையாக இருக்கிறது என கமெண்ட் செய்திருந்தாள். அதுபோல நிறைய கமெண்ட்டுகள் வந்திருந்தன. அந்த கமெண்ட்டுகள் அனைத்தும் மேனகாவை பெருமிதத்தில் ஆழ்த்தியது. மேனகாவும் கௌதமும் முத்தமிட்டுக் கொள்ளும் போட்டோவை கிஷோர் பார்த்தான். அவனை அந்த போட்டோ மிகவும் வருத்தமடைய செய்தது. இருந்தாலும் அவன் மேனகாவுக்காகவும் சற்று வருந்தினான். ஏனென்றால் இப்போது அவள் என்ன செய்கிறாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. மேலும் அந்த கௌதம் எப்படியாப்பட்டவன் என்பதையும் அவன் நன்கு அறிந்திருந்தான். ஆனாலும் அதனை மேனகாவுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது என்பதால் அவன் கௌதம் பற்றி அவளிடம் எதையும் சொல்லவில்லை. நீ இன்னும் மேனகாவை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கியா என ஒரு குரல் திடீரென அவனுக்கு கேட்டது. திரும்பி பார்த்தான். நித்யா பக்கத்தில் நின்றிருந்தாள். அவள் வந்ததை அவன் கவனிக்கவே இல்லை. உடனே அவளை பார்த்து பொய்யாக சிரித்துவிட்டு, அவளை பத்தி இனி நினைக்க என்ன இருக்கு என கிஷோர் சொன்னான். ஆமா, உன் தகுதிக்கு அவ ஒன்றும் சரியானவ கிடையாது. கௌதம் மாதிரியான ஆளுங்க கிட்ட அவ மாட்டிக்கிட்டு முழிக்கும் போதுதான் உன் அருமை அவளுக்கு புரியும் என கூறினாள் நித்யா. அதற்கு அவன் பதில் எதுவும் சொல்லாமல் லேசாக சிரிப்புடன் நிறுத்தி கொண்டான். பின் நித்யா கிஷோரிடம், சரி வா, நாம போய் சாப்பிடலாம், உனக்கு நான் வாங்கித்தரேன், இன்னைக்கு உனக்கு என்னோட ட்ரீட் என்றாள். அப்போதுதான் அவனுக்கு நித்யாவிடம் முன்பு ஒரு முறை அவன் ட்ரீட் தருவதாக சொல்லியிருந்தது ஞாபகத்திற்கு வந்தது. உடனே, சரி வா, அப்ப நம்ம ஹாலிடே இன்ன்ல போய் சாப்பிடலாம், உனக்கு நான் ட்ரீட் தரேன் என அவளை அழைத்தான். அவன் சொன்னதை கேட்டதும் அவளுக்கு திடுக்கிட்டது. கிஷோர், உனக்கு மேனகா பண்ணது வருத்தமா இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா இது நமக்கு தேவையில்லாதது, சரியா?
என அவனிடம் சொன்னாள். ஹாலிடே இன் ஹோட்டலை பற்றி அவளும் நன்கு அறிந்திருந்தாள். உடனே கிஷோர் எழுந்து, ப்ளீஸ் என்ன நம்பு, கண்டிப்பா நாம அங்கதான் போய் சாப்பிட்றோம் என்பதை மட்டுமே சொன்னான். மேலும் அவனால் வேற எதையும் விளக்கிச் சொல்ல முடியவில்லை. பின்னர் இருவரும் காலேஜிலிருந்து வெளியே வந்து ஹாலிடே இன் ஹோட்டலுக்கு ஒரு டாக்ஸியை பிடித்துச் சென்றனர். அவர்கள் ஹோட்டல் சென்று அடைந்ததும் கிஷோர் அவள் கையை பிடித்தான். ஹோட்டல் பிரம்மாண்டமாக இருப்பதை நித்யா பார்த்து பீதியடைந்தாள். உடனே அவனை தடுத்தாள். ஏ கிஷோர், வேணாம், விளையாடாத, நாம திரும்ப போயிடலாம் என கெஞ்சினாள். கிஷோர் சிரித்துக்கொண்டே, ஏ நித்யா பயப்படாத, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் என்றான். பின் அவளை உணவகத்திற்கு அழைத்துச் சென்றான். உள்ளே அலங்கரிக்கப்பட்டதை பார்த்து நித்யா பதட்டமானாள். உடனே கிஷோரை பிடித்து இழுத்து, ஏ கிஷோர், நான் கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் என்றாள். சரி வா, நானே உன்னை அழைச்சிட்டு போறேன் என சொல்லி கிஷோர் அவளை ரெஸ்ட் ரூமுக்கு அழைத்துச் சென்றான். நித்யா ரெஸ்ட் ரூம் உள்ளே சென்றாள். கிஷோர் வெளியே நின்றிருந்தான். அப்போது எதிர்பாராத விதமாக மேனகா அங்கிருந்து வெளியே வந்தாள். உடனே அவனை பார்த்த அவள், ஏய் நீ இங்க என்ன பண்ற என அதிர்ச்சியுடன் கிஷோரிடம் கேட்டாள். அவன் அமைதியாக அவளை பார்த்தான். அப்போது ஜென்ஸ் ரெஸ்ட் ரூமிலிருந்து கௌதமும் வெளியே வந்து கிஷோரை பார்த்தான். அவனை பார்த்ததும் கோபமாகி, டே என்னடா இவ பின்னாலே சுத்திட்டு இருப்பியா, ஒழுங்கா இருந்துக்கோ, இன்னொரு தடவை பின்னால வந்த அவ்வளவுதான் உனக்கு என சொல்லி எச்சரித்தான். கிஷோர் அமைதியாக அவர்களிடமிருந்து சற்று விலகி சென்றான். அப்போது கௌதம் குறுக்கே காலை நீட்டி கிஷோரை தடுமாறச் செய்தான். அவன் தடுமாறியதை பார்த்து மேனகா சிரித்தாள். கிஷோர் அவர்களிடம் சண்டை போட விரும்பவில்லை. தனக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம் என்று நினைத்தான். மேனகா அவனை ஏளனமாக பார்த்தாள். நீ எப்படி இங்க வந்த? உன்ன மாதிரி ஆள்லாம் இங்க வரலாமா? ஒழுங்கா வெளியே போயிடு, இல்லைன்னா நான் செக்யூரிட்டியை கூப்பிடுவேன் என அவனை வெளியே செல்ல எச்சரித்தாள். மேனகா பேசிக் கொண்டிருக்கும் நேரத்தில் நித்யா ரெஸ்ட் ரூமிலிருந்து வெளியே வந்தாள். கிஷோரை அவள் திட்டுவதை பார்த்து, மேனகா நிறுத்து, எங்களை வெளியே போக சொல்ல உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு என முறைத்தபடியே கேட்டாள். ஓ, நீயும் இங்கதான் இருக்கியா? ரெண்டு பேரும் ஜோடியா தான் வந்தீங்களா? ஹலோ, இது ஒன்றும் சாதாரண ஹோட்டல் இல்லை, இங்க சாப்பிடணும்னா நிறைய பணம் வேணும், புரிஞ்சுதா என நித்யாவை பார்த்ததும் மேனகா கேட்டாள். அப்போது நித்யா சற்று யோசித்தாள், உண்மையில் கிஷோரிடம் பணம் இருக்கிறதா இல்லையா என்று. மேலும் அவள் மேனகாவிடம் பேசவே விரும்பவில்லை, அங்கிருந்து செல்லவே விரும்பினாள். உடனே கிஷோரை பார்த்தாள். கிஷோர், நாம போலாம் என அவனது கையை பிடித்து புறப்பட்டாள். கிஷோரும் அமைதியாக நித்யா சொல்வதை கேட்டு வெளியே செல்லவே நினைத்தான். ஆனால் மேனகா கிஷோரை எப்படியாவது அவமானப்படுத்த வேண்டும் என்றே நினைத்தாள். கிஷோரும் நித்யாவும் வெளியே போவதை மேனகா தடுத்தாள். உடனே செக்யூரிட்டி என கத்தினாள். அப்போது அங்கிருந்த ஹோட்டல் மேலாளர் அவர்கள் அருகில் வந்தார். மேனகாவின் குரல் அங்கிருந்த அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது. மேலாளர் மேனகாவிடம் வந்து, என்னாச்சு மேடம் என கேட்டார். அதற்கு, இங்கே காசு கொடுத்து சாப்பிட வராம உங்க ரெஸ்ட் ரூமை யூஸ் பண்ண இவங்க வந்திருக்காங்க. வெளியிலிருந்து எல்லாரும் இந்த ரெஸ்ட் ரூமை யூஸ் பண்ணா எப்படி உங்க ஹோட்டல் ஹைஜீனிக்கா இருக்கும் என மேலாளரிடம் கோபமாக பேசினாள். உடனே மேலாளர், சாரி மேடம், நீங்க கோபப்படாதீங்க என சொல்லிவிட்டு நேராக கிஷோர் மற்றும் நித்யாவிடம் சென்று, இது ஒன்றும் பப்ளிக் டாய்லெட் இல்ல, எல்லாரும் யூஸ் பண்ண, ஒழுங்கா இங்கிருந்து போங்க என மேலாளர் திட்டி சொன்னார். அவர்கள் அசிங்கப்பட்டு நிற்பதை பார்த்து மேனகா சிரித்தாள். நித்யாவுக்கு அது எம்பரசிங்காக இருந்தது. உடனே கிஷோரிடம், கிஷோர் நாம போலாம், அசிங்கமா இருக்கு என கூறினாள். ஆனால் அவன் அவள் கையை பிடித்து வெளியேற விடாமல் தடுத்தான். பின், வேணா நித்யா, நாம இங்கே இருப்போம் என்றான். உடனே கிஷோர் திரும்பி ஹோட்டல் மேலாளரை பார்த்தான். நாங்க இங்க சாப்பிட டேபிள் புக் பண்ணிருக்கோம் என்றான். என்ன, நீங்க இங்க டேபிள் புக் பண்ணிருக்கீங்களா என சொல்லி மேனகா சத்தமாக சிரித்தாள். கிஷோர் ஏதோ பொய் சொல்லுவதாக அவள் நினைத்தாள். மேலும் அவனுக்கு எப்படி இங்கு சாப்பிட பணம் கிடைக்கும், அவன் ஒரு சாதாரணமான டோர் டெலிவரி பாய் தானே என நினைத்தாள். அப்போது மேலாளர் கிஷோரிடம் வந்து, சார் தேவையில்லாம ஏதாவது சொல்லாதீங்க, நீங்க முதல்ல இங்கிருந்து போங்க என்றான். அந்த மேலாளருக்கும் கிஷோரின் மீது நம்பிக்கை இல்லை. கிஷோரின் உடையை பார்த்தே அவன் இங்கு சாப்பிட தகுதி இல்லாதவன் என நினைத்துக் கொண்டான். அப்போது அமைதியாக இருந்த கிஷோர் தான் புக் செய்திருந்த டீட்டெயில்ஸை எடுத்து அந்த மேலாளரிடம் காட்டினான். உடனே கண்களை அகல விரித்து மேலாளர் பார்த்தார். ஓ, எக்ஸ்ட்ரீம்லி சாரி சார், நீங்க விஐபி டேபிள் புக் பண்ணிருக்கீங்களா? அப்போ நீங்க உள்ள வாங்க சார் என சொல்லி கிஷோரையும் நித்யாவையும் உள்ளே அழைத்துச் சென்றார் அந்த மேலாளர். என்ன விஐபி டேபிளா என மேனகா ஆச்சரியமாக வாயை பிளந்தாள்.